Welcome to J P life ஸ்டைலுங்க. ஈவினிங் வந்து பார்க்கும்போது என்னன்னு வச்சுக்கோங்களேன், இன்றைக்கி சா ஈவினிங் ரொட்டீன், அதாவது சொன்னால் நைட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நைட் ரொட்டீனுங்க. ஒரு எட்டு மணிலேருந்து நான் ஒம்பது மணி வரைக்கும் நான் என்னென்ன செய்ய போகிறேன் அப்படின்றத வந்துட்டு சிம்பிளாக காமிக்கிறேன். இது இன்றைக்கி வந்து என்ன பார்த்திங்கன்னா, இன்றைக்கி கரண்ட்டு ஷட் டவுனுங்க. காலையிலேருந்து பார்த்திங்கன்னா வேலையே சுத்தமாக நான் செய்யவே இல்லை. ஏன்னா இந்த கரண்ட் இல்லாமல் என்னத்தை செய்யுது, தண்ணி தீர்ந்து போனால் என்ன பண்ணுறது அப்படின்றனாலே நான் எந்த ஒரு வேலையுமே செய்யாமல் அப்படியே வச்சுருந்தேன். ரெண்டாவது என்னென்னா, ஒரு சின்ன சின்ன வேலைகளுக்காண்டி நான் வெளியே போயிட்டு வந்தேன். அதனால் என்னால் வேலையே செய்ய முடியாமல் அப்படி அப்படியே போயிடுச்சுங்க. சரி, இவ்வளோ நாள் நம்ம வீடியோவும் போடலை, சரி ஏதோ ஒரு சின்ன ஒரு வீடியோ மாதிரி ஏதாவது கிளிப் மாதிரி போட்டு போடுவோம், ஓடுறதோ ஓடட்டும் பார்க்காத பார்க்கணும் அப்படின்னு. ஏன்னா நான் அந்த அக்கம் பக்கத்துலலாம் பேசுகிறதெல்லாம் இந்த ஏரியாலலாம் கிடையாதுங்க. இந்த ஏரியாவில் யாரும் யார் வீட்டையும் பக்கத்து பக்கத்தில் உட்காந்து பேசுகிறதா, அக்கம் பக்கத்தில் யாருமே இங்கே யார்ட்டையும் யார்ட்டையும் பேச மாட்டாங்க. அவங்கவுங்க வீட்டுக்குள்ளே அவங்கவுங்க வேலையை பார்த்து பேசாமல் இருப்பாங்க. ஆனால் வந்துட்டு எங்கள் அம்மம்மா ஊர்லலாம் பார்த்திங்கன்னா, நான் வளர்ந்த நான் பிறந்த ஊர்லலாம் அக்கம் பக்கம் பேசுகிறது தான். வீட்டு வேலை எப்படி கிடக்குதோ இருக்கலோ இல்லையோ, ஆனால் அக்கம் பக்கத்தில் பேசலைன்னா அவங்களுக்கு வந்து வீட்டு வேலையே ஆகாது. எனக்கும் அதே மாதிரி தான் பார்த்துக்கோங்களேன். நான் ஏன்னா அங்கே தானே பிறந்து வளர்ந்தேன், எனக்கும் அதே தான். ஆனால் இப்போ இங்கே வந்து எனக்கு இது பழகி போச்சுங்க. ஏன்னா நம்மளும் ஒரு லைஃப்குள்ளே வந்துட்டோம் அப்படின்றனால நம்ம லைஃப்பில் வந்து ஒரு விஷயங்கள், சில விஷயங்கள் நடக்கும், சில விஷயங்கள் நடக்காது. அதை நாலு பேர் நாலு வீட்டுக்கு தெரியக்கூடாது அப்படின்றத இப்போ நான் வந்து ரொம்ப ரொம்ப ஏன்னா நம்ம பட்டுட்டோம், நான் சில விஷயங்கள்லாம் ரொம்ப நான் வந்து அடிபட்டேனே அப்படின்றனால நம்ம வீட்டு விஷயம் வீட்டை விட்டு நம்ம வெளியே போகக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தினாலே இப்போ நம்ம வந்து அந்த விஷயங்கள்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதுல நான் மெயினாக வந்து இருக்கிறேன். ஏன்னா நமக்குன்னு ஒரு நமக்குன்னு ஒரு லைஃப் வந்துருச்சு, பட் நம்ம அதை பார்க்கணும் அப்படின்றனால அந்த சில விஷயங்கள்லாம் நான் வந்து இது பண்ணிட்டேன். அதனால் பேசிக்கிட்டே நான் வந்துட்டு யார்கிட்டையும் பேசுகிறது இல்லைங்க. அதுதான் வீட்டு வேலை உண்டு நான் உண்டு. விட்டா என் மாமியார்கிட்ட பேசுவேன், அவ்வளோதான். என் மாமியார்ட்டையும் ரொம்ப நேரம்லாம் அவ்வளோவா பேச மாட்டேன். எதுனா என்ன அத்தை அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பேசுவேன். சொல்ல மீதி நேரம் அவங்க தூங்கிடுவாங்க, உடம்பு சரியாதவங்க. அவங்ககிட்ட போய் என்னத்தை நம்ம போய் பேசிக்கிட்டே இருக்க முடியுமா அப்படின்றனால கொஞ்சம் நேரம் அப்படியே முடிச்சுட்டு தான் வேலையை பார்த்துட்டு அப்படியே ஓட்டிடுவேங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேக வேகமாக இப்போ நான் வேலையை பார்த்துட்ருக்கேங்க. ஏன்னா வந்துட்டு எங்கள் மாமியாருக்கு வந்து எங்கள் அத்தைக்காரர்களுக்கு டீ மொதல் இட்லியை ஊற்றி சட்னி அரைச்சி குடிச்சிட்டோம்னா வேலை முடிஞ்சிடும். அப்புறம் நம்ம கூட பொறுமையாக செஞ்சுக்கலாம், அவங்க வயசானவங்க சீக்கிரம் சாப்பிடணும் அப்படின்றதுனால சரி அவங்களுக்காண்டி ஃபஸ்ட்டு வர ஈடை வந்து அவங்களுக்கு ஊற்றி நம்ம இட்லியை ஊற்றி கொடுத்துட்டு நம்ம சட்னி அரைச்சி அந்த கொடுத்துட்டு நம்ம அடுத்தது நெக்ஸ்ட்டு நம்ம வேலையை நமக்கு இட்லி ஊற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க. அப்புறம் வந்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா இட்லி இப்போ இட்லி செஞ்ச ஜாமான்லாம் பார்த்திங்கன்னா நல்லா நிறையா சேர்ந்து போயிடுச்சு. அதனால தான் வந்துட்டு இதை முடிச்சுட்டு மறுபடியும் இட்லி ஊற்றி முடிச்சுட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு அந்த ஜாமானை விளக்கிட்டேன்னா வேலை முடிஞ்சிருச்சு பார்த்திங்கன்னா. அவ்வளோதான், ஈஸியாக படுத்துட வேண்டியதான் வேலை முடிச்சுட்டு. அடுத்தது என்னென்னா, இந்த அப்போ பேசிகிட்டு இருந்த ஒரு கண்டென்ட், எவ்வளவோ கண்டென்ட்டுங்க. இந்த ரெண்டு மாதத்துல கிட்டத்தட்ட அந்த வீடியோ எடுக்காமல் இருந்த ரெண்டு மாதத்துல அவ்வளோ கண்டென்ட் எனக்கு கிடச்சிச்சுங்க. ஜுவல்ஸ் கடைக்கு போகிறது, விசேஷ வீட்டுக்கு போகிறது, நிறையா கண்டென்ட் சொல்லு. ஆனால் எனக்கு என்னென்னா ஒரு மனசே கஷ்டம்னா ஃபோன் சரியில்லைங்க. ஃபோன் மட்டும் எனக்கு சரியாக இருந்துச்சுன்னா இந்நேரம் நான் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வந்திருப்பேனோ, நல்ல வியூவர்ஸ் நிறையா கிடச்சிருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணம் கூட எனக்கு அப்படியே இருக்குங்க. என்ன பண்ணுறது, நமக்கு நேரம் சரியில்லை அப்படின்னால மறுபடியும் இப்போ ஏதோ நான் எடுக்க ஆரம்பிச்சிருக்கிறேன். எனக்கு பா ரெண்டு மாதமாக வந்து அந்த வீடியோஸ்லாம் நான் எடுக்காமல் அப்படியே விட்டதுனால இப்போ எனக்கு இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா வந்துட்டு வீடியோ எடுக்கவே எனக்கே சோம்பேறி ஆகுது, தயக்கம் வருது. இப்போ இதுவே வந்து எனக்கு சோம்பேறியாக தான் இருக்குது. இதை நான் எடுப்பேனா இல்லை போடுவேனா அப்படின்ற ஒரு டவுட்டில் தான் நான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வாய்ஸ் ஓவர் கொடுக்கையில எனக்கு ஒரு தைரியம் வந்துச்சு, சரி நம்ம இதை எப்படி போட்டுடலாம், எப்படியோ எப்படியோ ஏதோ நம்மளால் முடிஞ்சது. இல்லை ஒவ்வொருத்தவங்க ஒரு ஒரு மாதிரி வீடியோ போடுவாங்க, நம்மளால் என்ன முடியுதோ, நம்மக்கிட்ட நம்ம என்ன டேலண்ட்டு, நம்மக்கிட்ட என்ன வீ நம்மளால் முடியுதோ நம்ம அதை தான் வந்து வீடியோவில் போட முடியும் அப்படின்றனாலே சரி நம்ம போடுவோம். மற்றவங்க யார் நினச்சா நமக்கு என்ன, நமக்கு தெரிஞ்சது நமக்கு வரதை நம்ம போடுவோம், பார்க்குறவங்க பார்க்கட்டும், பண்ணுறவங்க பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு ஒரு ஐடியாவே வந்துட்டு ஏதோ எனக்கு வந்து ஒரு ஹிஸ்ட்ரி மாதிரி கூட வச்சுக்கலாமே. பின்னாடிலாம் பார்த்தா இந்த டைமுக்கு இவ்வளோ நம்ம செஞ்சுருக்கிறோமே, இவ்வளோ பண்ணியிருக்கோமே அப்படின்றது கூட இருக்கும்ல. பட் அந்த ஒரு நினப்புனாலே வந்துட்டு இப்போ இந்த ஒரு வீடியோஸ்லாம் நான் எடுத்துகிட்ருக்கிறேன். இந்த மாதிரி பழைய மாதிரி வீடியோஸ் வரும். ஆனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக வரும், கொஞ்சம் கொஞ்சம் மொக்கையாக கூட இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஸ்டோரிஸ்லாம் இப்போ நான் நிறையா சொல்ல ஆரம்பிச்சிட்டேங்க. ஏன்னா வந்து பழைய மெமரிஸ் கூட போட்டு கூட ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ற ஒரு கண்டென்ட் யோசிச்சிருக்கேன். அதேமாதிரி என் வாழ்க்கையில் நடந்ததையே நம்ம நினச்சி போடலாம் அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம், ஒரு சில விஷயங்கள்லாம் பர்சனல் சொல்ல முடியும், எல்லா விஷயங்களும் சொல்ல முடியாது. ஒரு சில விஷயங்கள் அதாவது காமெடியாக நடந்தது கூட நான் வீடியோவில் போடலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. அது உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகேனா சொல்லுங்கள், கண்டிப்பாக போட்டுடலாம். நெக்ஸ்ட்டு வந்து என்ன பேசணும்னு நினச்சேன்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து இப்போ இருக்க காலத்தில் இருக்க பிள்ளைங்கள்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி இருக்காங்க. இப்போ நான் வீடியோஸ் போடுறது கூட என் என்னோடய ஏஜில் இருக்கவங்கலாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அவங்க வேறு மாதிரி இருக்காங்க. அவங்க ஒரு மாதிரி பார்க்குறாங்க, என்னடா அது இது என்ன இப்படி பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி. ஏன்னா என் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளேயே வந்து கொஞ்சம், ஏன்னா நான் வந்து நான் வேறு மாதிரி இருப்பேன், நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க. இல்லை இல்லை நான் இதுமாதிரி வீடியோ போடுறேன், நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் அந்த வீடியோஸ் நான் அனுப்பிச்சிட்டப்ப அது நம்மக்கிட்டேருந்து அந்த ஒரு பேச்சுக்கள் அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிருச்சு. அப்படிப்பட்ட நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்து நமக்கு தேவை இல்லை அப்படின்றதுனால நானும் வந்து ஒதுக்கிட்டேன். நம்ம நம்மள நம்ம ஒரு செயலை பார்த்து ஒருத்தவங்க ஒதுங்குறாங்கன்னா அது நமக்கு தேவை இல்லை அப்படின்றதுனால நானும் ஒதுங்கிட்டேன். ஆனால் அந்த ஒதுங்கினவங்க வந்து இந்த வீடியோ பார்ப்பாங்கன்றது எனக்கு தெரியும். பட் அதனால தான் இதை நான் சொல்கிறேன், நமக்கு தேவை இல்லை அப்படின்றனால நான் வந்து நானும் ஒதுங்கிக்கிட்டேன். ஆனால் என்னை வந்து அப்ரோச் பண்ண வந்து ஃப்ரெண்ட்ஸில் நிறையா பேர் எனக்கு அப்ரோச் பண்ணாங்க. ஓகே உமா, நீ ட்ரை பண்ண ட்ரை பண்ணு, உன்னால் முடிஞ்சால் நீ ட்ரை பண்ணு, உனக்கு உன்னால் எது கிடைக்குதோ எது வருதோ அதை நீ ட்ரை பண்ணு அப்படின்னு சொன்னாங்க.
ஆனால் எனக்கு அந்த பத்து ஃப்ரெண்ட்ஸில் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மட்டும்தான் வந்து என்னை விட்டு விலகி கொஞ்சம் பேசினா. ஆனால் நான் அவள் தான் என்கிட்ட ரொம்ப க்ளோஸாக இருப்பாள் இருப்பான்னு நினச்சேன். பட் அவள் மட்டும்தான் என்கிட்ட விலகி போயிட்டு. பரவாயில்ல, எனக்கு பத்து ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, எனக்கு அது போதும். பதினொன்றில் ஒன்று போனால் என்ன, பத்து இருக்கே, அப்புறம் அது போதும் அப்படின்றனால. இப்போ பார்த்தீங்கன்னா இட்லி எல்லாம் ஊற்றி ரெடி பண்ணிட்டேன். இப்போ மீதி இதை செஞ்ச டிஃபனுக்கான செஞ்சது எல்லாமே எல்லாமே நாஸ்தியாக கிடக்கு பார்த்தீங்கன்னா. இப்போ இதெல்லாம் வேணால் அப்படியே க்ளீன் பண்ணி இப்படி வலிச்சு ஓரமாக வச்சுட்டு நம்ம அப்படியே க்ளீன் பண்ணி நீட் பண்ணிட்டேன்னா நமக்கு வந்து நிம்மதியாக இருக்கும், அடுப்பு நீட்டாக இருக்கும். ஏன்னா நாளைக்கு வெள்ளிக்கிழமை. நான் நிறைய ஃபோன்ல எல்லாம் பார்த்துருக்கேன், நான் வந்து அடுப்படி வந்து க்ளீனாக இருந்தால் தான் லட்சுமி வருவாங்களாம். அதனால் நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணிடுவோம் அப்படின்றனால நான் எப்படியோ இட்லியை ஊற்றி ஒரு பேசனில் வச்சுட்டேன். தண்ணியை பிடிச்சி வச்சுட்டேன் குடிக்கிறதுக்கு. எல்லா வாட்டர் கேனையும் பிடிச்சி வச்சுட்டேன். பார்த்திங்கன்னா சட்னியும் அந்த வந்து பிளாஸ்டிக்கில் வலிச்சு வச்சுட்டேன். சூடாக இருந்தால் பிளாஸ்டிக்கில் வலிச்சு வைக்க மாட்டேன், சட்னி சூடு கிடையாது. அதனால தான் பார்த்திங்கன்னா சிங்குத்தட்டெலாம் கழுவி கழுவி நீட்டாக வச்சுட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு பூ ஊற்றணும், பூ வைக்கணும், மறந்துடுவேன். அதனால தான் அந்த கண்ணுக்கு எதிராக வச்சுருக்கிறேன். இதெல்லாம் அப்படியே வந்து டைனிங் டேபிளுக்கு ஷிஃப்ட் பண்ணிடுவோம். அடுத்து அதை ஷிஃப்ட் பண்ணிவிட்டு இப்போ வந்து பால் பாக்கெட் மூணு நாளாக எனக்கு உடம்பு சரியில்லை. வீட்டில் இருக்கிறவங்க ஒருத்தர் கூட சரி வீட்டில் எங்கள் எங்கள் என் வீட்டில் யார் இருக்கிறா, நானும் எங்கள் வீட்டுக்காரர் என் பாப்பா. பாப்பா சின்ன பிள்ளை, பெரிய பிள்ளை ஆனான்னா அவளே எடுத்து செய்வாள், நான் சொல்லி கொடுத்துருவேன். அதெல்லாம் பிள்ளை பொம்பளை பிள்ளைகளை வீட்டில் வேலை செய்யணும். ஆனால் நான் வேலை செஞ்சதில்லை, நான் ஃப்ரீயாக தான் இருந்தேன். அப்படி இருக்கக்கூடாது. அதனால் என் பொண்ணையும் எப்படியும் வேலை செய்ய கற்றுக் கொடுத்துருவேன். இப்போ ரெண்டு பாக்கெட் உடச்சி ஊற்றிட்டேன், இது மூணாவது பாக்கெட் உடச்சி ஊற்றுறேன். நான் வீடியோ எடுத்தேன், நான் ஞாபகத்துலேயே ஆன் பண்ணியிருக்கேன், கடைசியில் பார்த்தா ஆனே பண்ணலை வீடியோவை, ரைட்டு அப்படின்னு இப்போ அதையும் பாலையும் உடச்சி ஊற்றிட்டேன். வந்துட்டு இப்போ என் மூணு நாளும் உடம்பு சரியில்லை. எங்கள் வீட்டுக்காரர் கூட அந்த பாலை காய்ச்சலாங்க, வாங்கி வாங்கி வைக்கிறாரு. மூணு நாலு பாக்கெட் வாங்கி கிடக்குது. ஆனால் அது யாருமே வந்து பால் காய்ச்சவும் இல்லை, அவரும் காய்ச்சலை, வாங்கி தான் கிடந்துச்சு. சரி எல்லாம் ஃப்ரிட்ஜில் தானே இருந்துச்சு. இன்றைக்கி வேறு ஷட் டவுன் வேறு ஆகிட்டு. ஆனால் ஃப்ரிட்ஜுக்குள்ளே கூலிங்காக இருக்கும், ஏதோ பால் இருக்குது. சரி நல்லா இருந்துச்சு. இந்த மூணையும் நம்ம சேர்த்து காய்ச்சி நாளைக்கு வெள்ளிக்கிழமை கோகுலாஷ்டமி, ஓகே நாளைக்கு ஒரு பாயசத்தை போட்டுற வேண்டியதான் ஃபேமிலிக்கு எல்லாத்துக்கும் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் வந்து தண்ணியை கம்மியாக ஊற்றிட்டேன். ஆனால் பழசு தான், சாமிக்கு வைக்காமல் நாங்கள் மட்டும் வச்சு குடிக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில். அதுங்களும் என் பொண்ணு, அம்மா எனக்கு ஐஸ்கிரீம் செஞ்சு கொடுங்க, பால் ஐஸ்கிரீம். பாப்போண்டி நாளைக்கு பாயசமா இல்லை பால் ஐஸ்கிரீமான்றதை நாளைக்கு பார்த்துக்கலாம், மொதல் பால் நல்லபடியாக காய்ச்சி வரட்டும் அப்படின்ட்டு பாலையும் வச்சு முடிச்சிட்டேன். வேலையும் முடிச்சிட்டேங்க. ஒரு வேலையாக எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. நாளைக்கு வந்து வெள்ளிக்கிழமை கோகுலாஷ்டமி. Okay bye.